Hi viewers, welcome to Abish kitchen. இன்றைக்கி நம்ம ஒல்லி ஒல்லி உடல் வேண்டுமா, விரைவில் உடல் எடையை குறைக்கும் 5 முறைகள், அதை பற்றி தான் பார்க்க போகின்றோம். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்வதற்கேற்ப சிலர் பார்த்திங்கன்னா அதிகமான ஒரு உடல் எடையில் இருப்பார்கள். எவ்வளவோ முயற்சி செய்தும் அவர்களது உடல் எடையை குறைக்கவே முடியாது. அதற்காக பட்டினியாக கூட இருப்பார்கள். ஆனாலும் அவர்களது உடல் எடை ஒரு மாதம் பட்டினியாக கிடந்தால் கூட குறையவே குறையாது. நம்ம இன்றைக்கி பார்க்க போகின்றது உடல் எடையை குறைப்பதற்கு முக்கியமான ஒரு 5 வழிகளை தான் பார்க்க போகின்றோம். நிச்சயமாக உங்கள் உடல் எடை கண்டிப்பாக குறையும். அதை பற்றி பார்ப்பதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உடலை இளைக்க வைப்பதற்கு இன்று பார்த்தீங்கன்னா நவீனமாக எவ்வளவோ உடல் பயிற்சிகள் அல்லது அந்த பேலியோ டயட் அந்த மாதிரிலாம் நிறைய வந்துவிட்டது. ஆனாலும் ஒரு சிலருக்கு அது செட் ஆகும், ஒரு சிலருக்கு அதெல்லாம் முயற்சி பண்ண அவங்களது உடல்நிலை ஒத்துழைக்காது. அப்படி இருக்கும் பொழுது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த வீட்டில் நம்ம அஞ்சரை பெட்டியில் இருக்கக்கூடிய பொருட்களை வைத்தே இன்றைக்கு உங்களது உடல் எடையை கணிசமாக குறைப்பதற்கு ஒரு அருமையான 5 வழிகளை தான் பார்க்க போகின்றோம். இது காலம் காலமாக நமது முன்னோர்களும் சரி பல்வேறு தரப்பினரும் சரி இதையெல்லாம் யூஸ் பண்ணி அவர்களது உடல் எடை நிச்சயமாக குறைந்திருக்கின்றது, எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல். அதை பற்றி ஒன்றொன்றாக பார்க்கலாம். உடல் எடையை குறைப்பதற்கு தண்ணீரை தவிர ஒரு பெஸ்ட்டாக எதுவுமே இருக்க முடியாது. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக தண்ணீர் குடிக்கின்றீர்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்கள் உடலில் அந்த இயக்கம், செரிமான இயக்கம் நன்றாக நடந்து உங்கள் உடலில் தேவையில்லாத அந்த கெட்ட கொழுப்புகள் அனைத்தும் வெளியேறிவிடும். நம்ம இன்றைக்கி சில பொருட்களை இந்த தண்ணீரில் கலந்து குடிப்பதால் உங்கள் உடல் எடை கணிசமாக உங்களுக்கு குறையும். அதை பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சீரகம். உடல் எடையை குறைக்க விரும்புபவர்களுக்கு பெரிதாக கை கொடுப்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சீரக தண்ணீர். சீரகம் அப்படின்றது ஒரு மூலிகை அப்படின்னே சொல்லலாம். இந்த சீரக தண்ணீரை நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கொள்ளும் பொழுது உங்களது உடலில் உள்ள அந்த தளர்வான அந்த கொழுப்பு, எக்ஸ்ட்ராவாக உள்ள அந்த கொழுப்பு சதைகளை கரைக்கக்கூடிய சக்தி இந்த சீரகத்திற்கு உண்டு. அதனால் நீங்கள் டயட்டில் இருக்கிறீங்க, உங்களது உடல் எடையை நீங்கள் குறைக்க விரும்புகிறீங்க அப்படின்றவங்க தாராளமாக இந்த சீரகத்தை ஊற வைத்து, இரவே ஊற வைத்து நீங்கள் காலையில் அந்த தண்ணீரை குடிக்கலாம். அல்லது காலையில் அந்த சீரக தண்ணீர் நீங்கள் கொதிக்க வைத்து ஒரு ஒரு லிட்டர் தண்ணியில் ஒரு 1.5 ஸ்பூன் சீரகத்தை போட்டு கொதிக்க வச்சுருங்க. கொஞ்ச நேரம் கொதித்து அந்த சாறுலாம் இறங்குனதுக்கப்புறம் அதை வடிகட்டி நீங்கள் அது எவ்வளோ உங்களால் குடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் குடித்து கொள்ளலாம். ஒரு நாள் முழுவதுமே நீங்கள் குடிக்கக்கூடிய தண்ணீரில் இந்த சீரக தண்ணியை சேர்த்து கொதிக்க வச்சு அப்பப்போ குடித்தால் கூட உங்கள் ஒரு மாதத்தில் உங்களது உடல் எடை கணிசமாக குறைவதை நீங்களே காண முடியும். இப்படி நீங்கள் தொடர்ந்து ஒரு மாதம் இந்த சீரக தண்ணீரை குடித்து வருவதன் மூலம் உங்களது உடம்பில் உள்ள அந்த தேவையில்லாத நச்சுக்கள், கழிவுகள் அனைத்தும் வந்து வெளியேறி உங்களது உடலில் உள்ள அந்த தேவையற்ற கொழுப்பு, சதைகள் அனைத்தும் வந்து கரைந்து உங்கள் உடல் வந்து கண்டிப்பாக குறையும். முயற்சி பண்ணி பாருங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சோம்பு தண்ணீர், அதாவது பெருஞ்சீரகம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த சோம்பு தண்ணீரையும் நீங்கள் வந்து எடுத்துக்கொள்வதன் மூலம் உங்களது உடல் எடை வந்து கண்டிப்பாக குறையும். நீங்கள் வந்து ஒரு வாரம் வந்து சீரக தண்ணீர் குடிக்கலாம், ஒரு வாரம் சோம்பு தண்ணீர் குடிக்கலாம், அல்லது நீங்கள் ஒன்றையே வந்து ஒரு மாதத்திற்கு முயற்சி பண்ணிவிட்டு அடுத்த மாதம் வேறொன்றை முயற்சி பண்ணலாம். உங்களுடைய இஷ்டம்தான். இதில் வந்து எந்த விதமான பக்க விளைவுகளோ எந்த விதமான ஒரு அலர்ஜியோ எதுவுமே வந்து உங்களுக்கு ஏற்படாது. அதனால் இந்த சோம்பு தண்ணீரை வந்து ஒரு கிளாஸ் தண்ணீரில் நீங்கள் வந்து இந்த சோம்பை நைட்டு வந்து ஊற வச்சுட்டு அதை காலையில் எடுத்து நீங்கள் வந்து அதை வந்து வடிகட்டி குடித்து விடலாம். அல்லது நம்ம சொன்னது போல் சீரக தண்ணீர் தயாரிக்க சொன்னது முறையில் நீங்கள் தயார் பண்ணி ஒரு நாள் முழுவதுமே அதை வந்து வைத்து குடித்து கொள்ளலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களது உடலில் அந்த வாய்வு, தேவையில்லாத அந்த வாய்வு அனைத்தையுமே குறைத்து செரிமானத்தை மேம்படுத்தி கொழுப்பை வந்து எரித்து அதை வந்து உங்கள் உடம்பிலிருந்து கரைத்து விடும். அதனால் சோம்பு தண்ணீரையுமே நீங்கள் முயற்சி செய்து பாருங்கள். அடுத்ததாக ஓமம். இந்த ஓம விதைகள் வந்து கடைகளில் எல்லா கடைகள்லையுமே கிடைக்கும். அதை வாங்கி நீங்கள் நம்ம சொன்னது மாதிரி அந்த நைட்டு ஊற வைத்து குடிங்கள். அல்லது எல்லா தண்ணீரையுமே நீங்கள் வந்து நம்ம சொன்ன முறையில் இரவு முழுவதும் ஊற வைத்தும் குடித்து கொள்ளலாம். அல்லது நீங்கள் காலையில் கொதிக்க வச்சு அதை வந்து நீங்கள் வந்து பருகலாம், கொஞ்சம் கொஞ்சமாக கூட குடிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வரும்பொழுது உங்களது உடல் எடை வந்து கண்டிப்பாக குறையும். இந்த ஓமம் பார்த்திங்கன்னா உடல் எடை குறைப்பில் பெரிய பங்கு வந்து வகிக்கின்றது. நார்ச்சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள், கார்போஹைட்ரேட்டுகள், மேலும் புரதம், கொழுப்பு நிறைந்த இந்த விதைகளில் niacin, potassium, thiamine, sodium, phosphorus, calcium போன்ற பல சத்துக்களும் வந்து இருக்கின்றது. அதனால் உங்கள் உடம்பில் உள்ள அந்த கெட்ட கொழுப்பை அகற்றி உடம்பு செரிமானத்திற்கும் உங்களுக்கு வந்து இந்த ஓம விதைகள் அந்த வயிற்று வலி, அஜீரண கோளாறு அதையும் வந்து சரி செய்யக்கூடிய அற்புதமான ஒரு பொருள் தான் ஓமம். அதையும் நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கொள்வதன் மூலம் உங்களது உடல் எடை வந்து கண்டிப்பாக குறையும். ஓமத்தை வந்து தொடர்ந்து நீங்கள் சாப்பிட்டு வருவதன் மூலம் கொழுப்பு சத்து குறைந்து உடல் எடை வேகமாக குறையும். ஆஸ்துமா போன்ற பிரச்சனைகளுக்கும் இந்த ஓம விதை வந்து கண்டிப்பாக தீர்வை கொடுக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மல்லி. இந்த மல்லி தண்ணீரை நீங்கள் தொடர்ந்து பருகி வருவதன் மூலமும் உங்களது உடல் எடையை வந்து சீக்கிரமே குறைக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா விட்டமின் ஏ, B1, இரும்புச்சத்து, கால்சியம், பாஸ்பரஸ், புரோட்டீன், செம்பு, துத்தநாகம் போன்ற பல சத்துக்கள் வந்து நிறைய வந்து இருக்கின்றது. தாதுக்கள் அதிக அளவில் வந்து இருக்கின்றது. அதனால் உங்களது நினைவாற்றலையும் அதிகரிக்க செய்து நரம்பு மண்டலத்தையும் இது வந்து கண்டிப்பாக உறுதிப்படுத்துகிறது. அதனால் இந்த கொத்தமல்லி விதைகளை வந்து நீங்கள் அந்த தண்ணீரை கொதிக்க வைத்து சாப்பிடலாம் அல்லது ஊற வைத்து நீங்கள் வந்து குடிக்கலாம். இப்படி தொடர்ந்து செய்து வருவதன் மூலம் குடல் இயக்கத்தை வந்து மேம்படுத்தும். அந்த நீரிழிவு நோய் அதை வந்து குறைக்கக்கூடிய, அந்த சர்க்கரை நோயை வந்து குறைக்கக்கூடிய ஒரு சக்தியும் இந்த மல்லி விதைக்கு வந்து இருக்கின்றது. அலர்ஜி, அந்த கண் தொற்று போன்றவற்றையும் குணப்படுத்தும். மேலும் இரத்த சோகை நோயையும் தீர்த்து இரத்த அழுத்தத்தையும் குறைப்பதற்கு உதவுகிறது. அதனால் இதயத்துக்கு மிகவும் பாதுகாப்பான ஒரு தண்ணீராக இந்த மல்லி விதை, பாதுகாப்பான உணவாக கூட இது வந்து இருக்கின்றது. மல்லியை வந்து நீங்கள் தொடர்ந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களது உடல் எடை வந்து சீக்கிரமே உங்களது உடல் எடை வந்து குறையும். அந்த தேவையில்லாத கெட்ட கொழுப்பை குறைத்து நல்ல கொழுப்பை அதிகரிக்க செய்யும் திறன் வந்து இந்த மல்லி விதைக்கு வந்து இருக்கின்றது. அதனால் நீங்கள் இந்த மல்லி தண்ணீரையும் நீங்கள் தாராளமாக பருகலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பட்டை. இந்த பட்டை நீரை நீங்கள் வந்து தொடர்ந்து பருகுவதன் மூலம் நீங்கள் வந்து உங்களது உடல் எடையை வந்து சீக்கிரமே வந்து குறைக்கலாம். பட்டையில் அளவுக்கு அதிகமான அந்த சக்தி சத்துக்கள் அனைத்தும் வந்து இருக்கின்றது. இந்த பட்டையை வந்து நீங்கள் டீ மாதிரி போட்டு கூட குடிக்கலாம். வெறும் தண்ணீரில் நாட்டு சர்க்கரை சேர்த்து இந்த பட்டையை கொதிக்க வைத்து அதை கூட நீங்கள் வந்து பருகலாம். அல்லது நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக தேன் சேர்ந்து நீங்கள் வந்து குடிக்கலாம். ஒரு கிளாஸ் தண்ணீரில் வந்து இந்த பட்டையை போட்டு நன்றாக கொதிக்க வைத்து வடிகட்டி தினமும் வெறும் வயிற்றில் காலையில் தேன் கலந்து நீங்கள் குடித்து வருவதால் உங்களது உடலில் உள்ள தேவையில்லாத நச்சுக்கள், கழிவுகள் வெளியேறி உடல் வந்து சுத்தமாகும். மேலும் உடல் எடையும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து குறையும். இந்த 5 தண்ணீர்களை நீங்கள் தொடர்ந்து குடித்து வருவதன் மூலம் ஏதாவது ஒன்றை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிச்சயமாக உங்கள் உடல் எடை வேகமாக குறையும், எந்தவித பக்க விளைவும் இல்லாமல். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.